இப்ராஹிம் நபியுடைய காலத்துக்கு அப்புறம் ஜம்ஜம் கிணறு எப்படி மூடப்பட்டுச்சு, அதுக்கப்புறமா எப்படி மறுபடியும் தோண்டப்பட்டுச்சுன்னு பார்க்கலாம். யமன் நாட்டிலிருந்து வந்த ஜுர்ஹூப் கோத்திரத்தை சேர்ந்த மக்கள் மக்காவுடைய பழங்குடியினரா இருந்தாங்க. பிறகு குறைஷி கோத்திரத்தை சேர்ந்த குசால் இப்னு ஹிலாஃப் தலைவரா ஆனதுக்கு அப்புறமா ஜுர்ஹூப் மக்களை மக்கால இருந்து வெளியேத்தினாங்க. அப்படி அவங்கள வெளியேத்தும் போது அந்த மக்கள் தங்களுடைய உடைமைகளான வாள்கள், போர் சட்டைகள், தங்கத்தாலான மான் சிலைகள்னு எல்லாத்தையும் ஜம்ஜம் கிணத்துல போட்டு அந்த கிணறையும் மூடிடுறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் காபாவை நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருந்த நபியுடைய பாட்டனாரான அப்துல் முத்தலீஃப் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஜம்ஜம் கிணத்தோட இடம் காட்டப்பட்டு அந்த இடத்தை தோண்டுங்கன்னு கனவுல சொல்லப்படுது. அவங்களும் அதை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்துல் முத்தலீஃப் கிணறு தோன்றப்ப ஜுர்ஹுஃப் கோத்திரத்தை சேர்ந்தவங்களை மக்கால இருந்து வெளியேற்றும் போது அந்த கிணத்தை மூடும் போது போட்டிருந்த வாள்கள், கவச சட்டைகள், தங்கத்தாலான ரெண்டு மான் சிலைகள் கிடைக்குது. அந்த வாள்களை எல்லாம் உருக்கி காபாவுடைய கதவாக ஆக்குனாங்க. ரெண்டு தங்க மான் சிலைகளையும் உருக்கி காபாவோட கதவுல மேல் தகடா ஆக்குனாங்க. பிறகு ஹஜ் பயணிகளுக்கு ஜம்ஜம் கிணத்து நீரை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. ஜம்ஜம் கிணறு தோண்டப்பட்டப்ப குரேஷிகள் எல்லாம் சேர்ந்து அப்துல் முத்தலிஃப் கிட்ட வந்து எங்களுக்கும் இந்த ஜம்ஜம் கிணத்துல பங்கு இருக்குன்னு சண்டை போட்டாங்க. அதுக்கு அப்துல் முத்தலிஃப் சொன்னாங்க, இல்ல இது எனக்கு மட்டும்தான் உரிமையானது. அதுக்கு பிறகு அவங்க விடாப்பிடியா சண்டை போட்டதும் இந்த விஷயத்துல ஒரு முடிவெடுக்கிறதுக்காக ஷாம்ல ரொம்பவே மதிக்கப்பட்ட சாது ஹுதைம்ங்கிற குறி சொல்ற பெண் கிட்ட போய் நம்ம தீர்ப்பு கேட்கலான்னு முடிவு செஞ்சாங்க. குறி சொல்ற பெண்ணை சந்திக்கிறதுக்காக அவங்க போற வழியிலேயே அவங்க குடிக்கிறதுக்காக வச்சிருந்த தண்ணி எல்லாமே காலி ஆயிடுது. அப்துல் முத்தலிஃப்க்கு மட்டும் அல்லாஹ் மழை மூலமா தண்ணி கொடுக்குறான். குரேஷிங்க யார் மேலையும் ஒரு துளி மழை கூட பெய்யல. இத பார்த்த குரேஷிகள் ஜம்ஜம் கிணத்துல அப்துல் முத்தலிஃப்க்கு மட்டும்தான் தனிப்பட்ட உரிமை இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையால அல்ஹம்துலில்லாஹ் நபியுடைய பாட்டனாரான அப்துல் முத்தலிஃப் அவங்களுடைய காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஹஜ் உம்ரா செய்யற எல்லாருக்கும் ஜம்ஜம் தண்ணீர் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. குழந்தைகளை கண்ணீர்ல இருந்தும் ஷைத்தான் கிட்ட இருந்தும் பாதுகாக்க என்ன துவா ஓதணும்னு தெரிஞ்சுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர குழந்தைகளான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுக்காக இந்த துவாவை ஓதி அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு கேட்டாங்க. உஈதுகுமா பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தின் வ மின் குல்லி ஐனின் லாம்மா. இந்த துவாவுடைய பொருள் என்னன்னா, யா அல்லாஹ், ஒவ்வொரு ஷைத்தான்களிடமிருந்தும் நஞ்சு பூச்சிகளிடமிருந்தும் தீய தீங்கை விளைவிக்கும் பொறாமை கொண்ட கண்ணீர்களிலிருந்தும் உனது பூரணமான வார்த்தைகளால் நான் பாதுகாவல் தேடுகிறேன்னு அர்த்தம். இந்த துவாவை ஓதி நம்முடைய குழந்தைகளையும் எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கலாம் இன்ஷா அல்லாஹ். குழந்தை ஆண் குழந்தையா இருந்தா ஓ ஈதுக்கன்னு சொல்லணும். குழந்தை பெண் குழந்தையா இருந்தா ஓ ஈதுக்கி.
சொல்லணும். ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தையா இருந்தா உஈதுக்குமான்னு சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேருக்காகவும் இந்த துவாவை சேர்த்து கேட்டனால உஈதுக்குமான்னு ஆரம்பிச்சாங்க. இரண்டு கூலிகள். இரண்டு கூலியை அடைஞ்ச நபித்தோழரை பத்தி பார்க்கலாம். இரண்டு நபித்தோழர்கள் பிரயாணத்துல இருந்தாங்க. அந்த பிரயாணத்துல ரெண்டு நபித்தோழர்களுக்கும் ஒது செய்ய தண்ணீர் கிடைக்கல. ரெண்டு பேரும் தயமம் செஞ்சு தொழுதுறாங்க. பிறகு ரெண்டு பேருக்கும் தொழுகை நேரம் முடியறதுக்குள்ள தண்ணீர் கிடைச்சிருது. அதுல ஒருத்தர் தண்ணீரை வச்சு ஒது செஞ்சு மறுபடியும் தொழுறாரு. இன்னொரு சஹாபி தண்ணீரை வச்சு ஒது செய்யவும் இல்ல, மறுபடியும் தொழவும் இல்ல. பயணத்துல இருந்து ரெண்டு பேரும் திரும்பினதுக்கு அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நடந்ததை சொன்னாங்க. அதுக்கு நபி தண்ணீரை வச்சு ஒது செஞ்சு தொழுதவரை பார்த்து உங்களுக்கு ரெண்டு தடவை கூலி உண்டுன்னு சொன்னாங்க. தண்ணீரை வச்சு ஒது செய்து தொழாதவரை பார்த்து நீங்க சுன்னத்தையே செஞ்சுட்டீங்க, உங்களுக்கு முதல் தொழுகையே போதுமானதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம பிரயாணத்துல ஏற்பட்டா நாமளும் தண்ணீரை கொண்டு ஒது செஞ்சு மீண்டும் தொழுது ரெண்டு மடங்கு கூலியை அடைவோம் இன்ஷா அல்லாஹ். மறுமையில ஒவ்வொரு நன்மையும் ரொம்பவே முக்கியமானது. அதனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எல்லா வகையிலையும் நன்மைக்கான வாய்ப்புகளை பயன்படுத்தி நன்மை அடைஞ்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க Arul Marai Quran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் என்னெல்லாம் விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.